இது சட்னி காக்காவுக்கு சட்னி.
காக்காக்கு
ஒரு ஒரு இட்லி. இது மல்லி சட்னி.
இட்லி இருக்கு. மட்டன் சாம்பார்.
ஆ
பையன் பையன்
ஒரு பார்சலு.
ஆ கேட்டுதாண்டே.
மக்களே, நான் இருக்கிறது வந்து ஆலங்குளம், தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் இருக்கிறேன். ஆலங்குளத்தில் ஆசா டீ ஸ்டால். இந்த கடையில் இட்லி ரொம்ப சுவையாக, சாம்பார், சட்னி, அவங்க வைக்கக்கூடிய எல்லா விதமான இட்லிக்கு உண்டான பொருட்களுமே வந்து ரொம்ப சுவையாக இந்த பகுதி மக்கள் நிறையா வீடுகள்லேருந்து பாத்திரங்கள் எடுத்துகிட்டு வந்து காலையிலே வந்து இட்லி வாங்கி செல்லக்கூடிய ஒரு வாடிக்கையான ஒரு பழக்கத்தை இந்த கடையில் கடைபிடிக்கிறாங்க. நிறைய நபர்களுக்கு அந்தந்த ஊர்களில் ரொம்ப சுவையாக சாம்பார் சட்னி கிடைக்கக்கூடிய ஒரு இட்லி கடைகள் வந்து ஒரு சில கடைகள் இருக்கும். அப்படியான ஒரு சில கடைகளில் ஆலங்குளத்தில் இந்த டீ ஸ்டாலும் ஒன்று.
நிறைய ஊர்களில் இன்றைக்கி யூடியூப் சேனல் தொடர்ந்தாலே நிறைய இந்த பிரியாணி கடைகளை பற்றினா ஒவ்வொரு ஊர்களில் இருக்கக்கூடிய பிரியாணி கடைகள் மட்டும்தான் நிறைய வீடியோக்கள் பார்க்க முடியுது. ரொம்ப பாரம்பரியமான நம்ம சாப்பிட்டு வந்த காலையில் இட்லி நிறைய வீடுகளில் பாட்டி தாத்தாக்கள் இட்லியை வச்சு விற்பனை செஞ்சுருப்பாங்க. அதுபோல் ரொம்ப சுவையாக இட்லி விற்பனை செய்யக்கூடிய நிறைய கடைகள் ஒவ்வொரு ஊர்கள்லையுமே இருக்கும். அப்படியான கடைகளை நம்ம வந்து தேடி எந்தெந்த ஊரில் ரொம்ப இட்லி ரொம்ப சுவையாக சாம்பார் சட்னிலாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து வீடியோவை பார்க்க போகிறோம். அதில் ஒரு வீடியோ தான் இன்றைக்கி தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் இருக்கக்கூடிய ஆசா டீ கடை. இந்த டீ கடையில் அவங்க இருபது ஆண்டுகளுக்கு மேலே வந்து இட்லி வியாபாரம் பண்ணுறாங்க. காலையில் அந்த இட்லிக்கு அவங்க கொடுக்கக்கூடிய சாம்பார், கட்டி சட்னி, தேங்காய் சட்னி, அப்புறம் வந்து தக்காளி சட்னி, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய மக்கள் வீடுகளில் பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து காலையிலேயே வந்து இட்லி வாங்கிட்டு போகிறத பார்க்க முடியுது. இது போல் உங்கள் ஊர் பகுதிகளில் ரொம்ப சுவையாக இட்லிக்கு ரொம்ப சுவையான சட்னி சாம்பார் கொடுக்கக்கூடிய சின்ன அளவில் இருக்கக்கூடிய ரொம்ப நீண்ட காலமாக நீங்கள் சாப்பிடக்கூடிய கடைகளோட பெயர்களை இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.
என்ன உங்களுக்கு வரணும்?
வைங்கண்ணே.
இருபது வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கோம். நான், அம்மா, அப்பா மூணு பேர் தான். அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப்பாக இருக்கேன். அதுக்கப்புறம் இட்லி வந்து அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். பக்கத்தில் உள்ளவங்களுக்கு அந்த விரும்பி வாங்கிட்டு போவாங்க. குழந்தைங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் வாங்கிட்டு போவாங்க. மற்றபடி எதுவும் ஃபங்க்ஷன்னா எதுவும் பாத்திரம் கொண்டாந்து ஒரு நூறு இட்லி இரநூறு இட்லியோ அதுக்கு அவங்களுக்கு தேவைக்கேற்ப வாங்கிட்டு போவாங்க. நாங்கள் அந்த அளவுக்கு பண்ணி கொடுப்போம். எங்களால் முடிஞ்ச அளவு பண்ணி கொடுப்போம். பெஸ்ட்டாகவும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இட்லிக்கு
இட்லிக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார், தண்ணி சட்னி.
சட்னி வகையில் முன்னாடி இந்த ஆட்டோரில் ஆட்டுங்க.
ஆமாம் ஆமாம், முன்னாலே ஆட்டோரில் ஆட்டிகிட்டு இருந்தோம். இப்போ மிக்சியில் வீட்டில் இருந்து பண்ணி கொண்டு வரோம்.
இப்போ இட்லி அவிக்கிறது அடுப்பு.
ஆ இப்போ இட்லி வந்து விறகடுப்பில் தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். முதல்ல கடை கரண்ட் கிடையாது. இப்போ அந்த ஒரு ஒரு வருஷமாக தான் கடை கரண்டே இருக்குது.
ம்
அதனால் முடிஞ்ச அளவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நான் எங்கள் கைப்படவே பண் பக்குவமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம கடை எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க பிரதர்.
நம்ம கடை தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அம்பே ரோட்டில் ரமேஷ் ஆஸ்பத்திரிக்கு தென்புறமாக இருக்குது.
அண்ணே.